போன எபிசோட்ல ஒரு பெண்ணோட அழுகுரல் கேட்டுட்டு sivan, parvathi, Narayanan, murugan, Devendran, Nandi எல்லாருமே மாறு வேஷத்துல அந்த இடத்துக்கு வராங்க அப்படிங்கறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அந்த பெண்ணை அழுதுட்டே இருக்கா. அவளை பார்த்து karthikeyan சொல்றாரு, அவர் இறந்து ரொம்ப நேரம் ஆச்சு போல இருக்கு, இன்னும் எந்த இறுதிச் சடங்கும் செய்யலையா அப்படின்னு அந்த பொண்ணு அவளோட கணவன் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. நீங்க என்னை விட்டு போயிருக்கலாம், ஆனா நான் உங்களை விட்டு போக மாட்டேன். மகாதேவரும் மகாதேவியும் என்னோட வேண்டுதலை கேட்கிற வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். நீங்க திரும்ப வந்தே ஆகணும். மகாதேவி, நீயும் ஒரு பெண் தானே, ஏன் என்னோட கஷ்டத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியல? நீங்க என்னோட கணவருக்கு திரும்ப உயிர் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் பார்வதி முன்னாடி வர்றாங்க. உடனே தேவேந்திரன் நில்லுங்கம்மான்னு தடுத்து நிறுத்தி, நீங்க என்ன செய்ய போறீங்க? பிறப்பும் இறப்பும் ஒவ்வொருத்தரோட விதிப்படி நடக்கிறது தானே, இது யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறான். பார்வதி உடனே, ஆனா என்னோட பக்தி என்ன கூப்பிடுறாளே அப்படின்னதும், இது யாராலும் மாத்த முடியாது. இப்படி ஒவ்வொருத்தருமே மரணத்துக்கு அப்புறமேலு காப்பாற்ற சொல்லி உங்களை கூப்பிடுவாங்க, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உயிர் தானம் கொடுத்துட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்கறான். பார்வதி ஒண்ணு, உயிரும் கர்ம பலம் தான், அது இந்த பெண்ணோடைய கர்மத்தை பொறுத்து தான் அமையும். தேவேந்திரா, இன்னைக்கு நீ ஒண்ணு சொன்ன இல்லையா, ஒரு சாதாரண பெண்ணானவர் தேவியா இல்லைன்னா ஒரு ஆணை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னேன்ல, இதுல இருந்தே உனக்கு அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு பார்வதி உடனே அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அவங்க கூடவே மத்தவங்களும் வர karthikeyan அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறார், தாய் அவர் இறந்துட்டாரு, அவருக்கான இறுதி சடங்கு செய்யணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு அதெல்லாம் இப்ப எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு கொடுத்த வாக்கு தான் முக்கியம். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்கு கொடுத்திருந்தோம், நாங்க எப்பவுமே ஒன்னா இருப்போம்னு. நான் அவரை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். யம தர்மராஜன் இவர் இங்க இருந்து கூட்டிட்டு போக கூடாது, அப்படி முயற்சி செஞ்சா என்னைய சேர்த்து தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும் தேவேந்திரன், பிறப்பு இறப்பெல்லாம் விதிப்படி தானே நடக்கிறது அப்படிங்கிறான். அது எல்லாமே விதினா அந்த விதி எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கூட்டிட்டு போகணும், உணவோ நீரோ எடுத்துக்க மாட்டேன் அது வரைக்கும் அப்படின்னு அவ சொல்லவும் தேவேந்திரன், நீ வந்து மனித குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை, இறைவி கிடையாது, மனிதர்கள் மாதிரி பேசு, உன்னோட கணவன் சொன்ன மாதிரி நடக்கிறதா உன்னோட வேலையே, அவனோட உயிரை காப்பாத்துறது கிடையாது அப்படின்னதும் பார்வதி கேட்கறாங்க, யார் இப்படி சொன்னது? ஒரு பெண்ணால கணவனை காப்பாற்ற முடியாதா? ஒரு பெண்ணோட எண்ணம், தர்மம், ஆசை எல்லாமே நல்லதா இருந்துச்சுன்னா அவ இறைவியா இல்லாம ஒரு சாதாரண பெண்ணா இருந்தா கூட அவளால யாரை வேணாலும் காப்பாற்ற முடியும். அது நீங்க இன்னைக்கு கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு தேவேந்திரன் கிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட உன் பேர் என்னமான்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணு கருபா அப்படிங்கிறா. நான் சொல்றதை கேளு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நினைச்சேன்னா உன்னோட கணவனை உயிரோடு கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்வதி சொல்லவும் அந்த பொண்ணு ஆச்சரியமா பாக்குறா. ஆனா எப்படி தாய முடியும், நான் இறைவி கிடையாது, ஒரு சாதாரண மனித பெண் தானே, என்னால எப்படி யமனை எதிர்த்து போராட முடியும், பிரார்த்தனை மட்டும் தானே பண்ண முடியும்னு கேட்க சிவன் சொல்றார், முயற்சியை விட பெரிய வேண்டுதல் எதுவுமே கிடையாது, மனிதர்களுடைய கர்மம் தான் பெரிது, அதாவது அவங்களுடைய செயல்கள் தான் பெரிது, ஜனனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் தேவர்களா பிறந்திருந்தா கூட மதி இழந்துருவாங்க அப்படின்னு தேவேந்திரனை பார்த்து சொல்லிட்டு, சிலர் மனிதர்களா பிறந்திருந்தா கூட மகான்களாயிடுவாங்க அப்படிங்க. பார்வதி வந்து உடம்பு மண்ணுல இருந்து உருவாகிறதாம், அதுல ஆத்மா நீரை போல ஓடிட்டு இருக்கும், நீ கொஞ்சம் மண்பானையில தண்ணியும் எடுத்துட்டு வா, அருகம்புல்லும் எடுத்துட்டு வா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்லவும் தேவேந்திரன் கொஞ்சம் கடுப்புல தான் பாக்குறான். இந்த பொண்ணு கேக்குது, அப்படின்னா கூட நான் எப்படி அவரை விட்டுட்டு போக முடியும், நான் இங்கிருந்து போயிருக்க நேரம் யமன் வந்து இவரை எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ தான் சொன்னியே சிவன் பார்வதி மேல நம்பிக்கை இருக்குன்னு, அப்படின்னா நம்பிக்கை வை, அவங்க உன்னோட கணவனை பாதுகாத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.